வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இப்போ இந்த 26ஆம் தேதி திங்கட்கிழமை காலமை, இப்போ நேரம் சரியாக 7:42. ட்ரிங்கோவில் நிற்கிறேன். You can see beautiful Trinco outside. நீங்கள் அழகான ட்ரிங்கோ வடிவை பார்க்கலாம். இந்த இடத்துல தான் ஒரு காலத்தில் எங்களோட திருஞான சம்பந்தர் என்ற ஒரு சம்பந்தர் இருந்தவர். ஒவ்வொரு தைப்பொங்கலுக்கும் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு எங்களுடைய ஈழத்தை பெற்று தந்த திருநாட்டிலே எங்களுடைய தலைவரும் அவருடைய ஆட்களும் இருந்திருந்தால் எங்களுக்கு சுதந்திரமாக திருகோணமலைக்கு போய் வர முடியாது என்று சொல்லி காலம் சென்ற திருஞான சம்பந்தர் அவர்கள் சொல்லியிருந்ததும், அவருடைய அடியாட்களாகிய சம்பந்தன் ஐயா, சுதந்திரன் ஐயா, சாணக்கியன் ஐயா, சுமந்திரன் ஐயா போன்றவர்கள் தங்களுடைய அரசியலை செய்து எங்களுடைய திருகோணமலையையும் விட்டு கொடுத்த வரலாறுள்ள முதலாவது இடத்திலே எனது அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கின்றேன். இன்றைக்கு காலமே நான் விடிய 10 மணிக்கு வந்து சேருவிலவில் உள்ள எங்களுடைய எனது ஜனாதிபதி, எனது மனதில் உள்ள ஜனாதிபதி சஜித் பிரேமதாச அவர்களுடைய பிறகு சேருவில உள்ள பிரச்சார கூட்டத்திலே கலந்து கொள்ளதாக இருக்கிறேன். அங்கே உரையாற்றுவதற்கு வேண்டிய தேவை இருக்காது, ஏனென்றால் எங்களுடைய தமிழ் மக்களுடைய அளவு குறைவு. பட் இன்கேஸ் அவர் ஏதாவது உரையாற்ற சொன்னால் அது கட்டாயம் செய்வேன். தமிழ் மொழியிலும் ஆங்கில மொழியிலும், எனக்கு தெரிந்த சிங்கள மொழியிலும், எனக்கு தெரிந்த ஆங்கில மொழியிலும். நான் அவ்வளவு சிறந்த பரிச்சயமானவன் அல்ல ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும். சாதாரணமாக தமிழ் மொழியில் கதைப்பது எனக்கு பிடிக்கும். பேர் வந்து இப்போ ரணில் ஐயாவோட நிற்கிறார்கள். சுமந்திரன், சம்பந்தன், அங்கஜன் எல்லாருமே இப்போ திருப்பி இந்தியாவில் ஓடி வர போயின்னு வந்து கேள்விப்பட்டேன். ஓடியாங்க ஓடியாங்க, ரேஸ் ஸ்டார்ட் பண்ணுது, ஓடியாங்க. உங்களை எனக்கு சரியான கவலையாக இருக்குது. என்ன அடுத்த பாராளுமன்ற தேர்தலோட நீங்கள் காணாம போயிடுவீங்க, வெளிநாட்டு போயிடுவீங்க, அடித்த காசு எல்லாத்தையும் என்ன பண்ணி பேங்கில் போட்டுட்டு போடுவீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நிற்கிறாக்களை விலை போட்டு பிடிப்பானுகள் பிறகு. அப்போ எப்படியும் நீங்கள் உங்களோட பிள்ளை குட்டி எல்லாத்தையும் கடை கடன் அனுப்புவீங்கன்னு நினைக்கிறேன் வெளிநாட்டுக்கு. நீங்கள் அனுப்ப வேணும். நீங்கள் போய் வெளிநாட்டில் சந்தோஷமாக இருக்கணும். அங்கேயும் அடி வேண்டணும், அங்கேயும் திலத்தி திலத்தி உங்களுக்கு அடிக்கணும். கடைசி வரைக்கும் நீங்கள் ஓடி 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 ஓடியே சாவணும் என்றது என்னுடைய தப்பனியான வேண்டுகோள். பாப்போம் அடுத்த தேர்தலில் என்னன்னு சொல்லி. இப்போ ஜனாதிபதி தேர்தல் தானே, நீங்கள் ரணில் ஐயாவுக்கு வாக்கு போடுங்க. நான் வந்து எனது மக்கள், எனது தமிழ் பேசும் மக்களும் முஸ்லீம் பேசும் எனது மக்கள் கட்டாயம் சஜித் அவர்களுக்கு வாக்கு போடுவார்ன்றது என்னோட 100% நம்பிக்கை. இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் 22ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு, அதாவது முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பிறகு நான் உங்களை நினைக்க சிரிப்பாக இருக்கு எனக்கு.
அந்த அளவுக்கு துணிவோடையும் நம்பிக்கையோடையும் இருக்கிறேன். சாணக்கியன் நான் நீங்கள் திடீரென்று என்னென்று அப்போ உங்களுக்கு வளமையாகவே எதிர்கட்சியிலிருந்து பழக்கம் என்றபடியாக மேபி நீங்கள் ரணில் ஐயாவோட சேர்ந்து எதிர்கட்சியில் வந்து உட்காரலாம். நான் எப்போவுமே ஆளுங்கட்சியோட தான் இருப்பேன். அது எந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எங்களுடைய மக்கள் ஆளுங்கட்சி மீன்ஸ் அந்த கட்சியில் போய் சேர மாட்டேன். ஆளுங்கட்சிக்கு சார்பாக எங்களுடைய நான் ஒரு தனி கட்சி அமைத்தால் என்னுடைய ஆட்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு சார்பாக ஒரு சப்போர்ட் கொடுப்பார்கள். அதன் போது நான் நினைக்கிறேன் எங்களுடைய மக்களுக்கு வந்து அவர்களுடைய அடிப்படை உரிமைகள், அரசியல் அபிலாசைகள், அபிவிருத்திகள் எல்லாவற்றையுமே பெற்றுக் கொடுக்கக்கூடிய இருக்கும். எங்களுடைய சில பேர் வந்து எங்களுக்கு அபிவிருத்திகளை பெற்றுக் கொடுக்குறான்னு சொல்லி ஏமாத்திச்சு நம் ஜால் கனவு பாலண்டு. இப்போ என்ன செய்ய போயினமோ தெரியல, பார்ப்போம் என்ன செய்யணும்னு பார்ப்போம். என்ன okay, thank you so much. மீண்டும் சந்திப்போம். இது முடிய பெரும்பாலும் யாழ்ப்பாணமாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு 31ஆம் தேதி யாழ்ப்பாணம்னு சொன்னபடியால் இங்கே பெட்டிக்கலோவுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு வர தெரியாது. பெட்டிக்கலோ என்றாலும் நாங்கள் இந்த வரலாற்றில் 38 இந்த வயசில் முதன் முதலாக ட்ரிங்கோக்கு வந்திருக்கேன். கனதரம் மட்டக்களப்புக்கு முதன் முதலாக வரப்போகிறேன். உங்களை எல்லாரையும் பார்க்க எனக்கு விருப்பம். சஜித் ஐயாண்ட இதில் வந்து நீங்கள் எல்லாரும் வந்து பார்ப்பீங்கன்னு, அதாவது வந்து ஆதரவு தருவீங்கன்னு நினைக்கிறேன். என்ன பிடிக்கின்ற முஸ்லீம் சகோதரர்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்களுக்கு காலை வணக்கம், இனிய காலை வணக்கம். என்னை பிடிக்கிற உங்களுக்கு எல்லாருக்கும் எனது காலை வணக்கம். Thank you so much. நாங்கள் சந்திப்போம். மற்ற இன்னொரு நல்ல நியூஸ் ஒன்று வந்திருக்கு மினிஸ்ட்ரியில இருந்து. அது எனக்கு சார்பான நியூஸ் தான், ஆனால் மக்களுக்கு கவலை இருக்கிற நியூஸ். ஹெல்த் மினிஸ்ட்ரியில இருந்து மக்கள் வந்து ஹெல்த் மினிஸ்ட்ரியை பற்றி விளங்கி கொள்கிற நியூஸ். பட் அது எனக்கு சார்பானது. வாசுகி மகேஷ் கனடாக்கு வாங்கோ, நான் ட்ரிங்கோக்கு போகிறதுக்கே காசு இல்லை, நீங்கள் கனடாக்கு வாங்கன்றீங்க. ஓகே, பார்ப்போம். என்னுடைய சம்பளம் வார மாதத்துலேருந்து வராதுன்னு பெரும்பாலும் நினைக்கிறேன். எது என்னவாக இருந்தாலும் நீங்கள் எவ்வளவுதான் என்ன பழி வாங்கினாலும் நான் இப்போது என்னுடைய மருத்துவ தொழில் SLMC இருக்கிறது. ஆகவே நான் எப்போவும் மருந்து பார்க்கலாம். பட் மினிஸ்ட்ரியில் இருந்து இந்தியா நாளிலிருந்து பெரும்பாலும் இன்குவரி அடிப்பினம். அதாவது வந்து நான் எங்களுடைய வைத்தியர் அர்ச்சுனா திலரத்ன சார் அவர்களுக்கு வந்து இமெயில் அனுப்பியிருக்கிறேன். இந்த சரியான மன உளைச்சல் இருக்கிறேன், உண்மையாகவே சரியான மன உளைச்சல் இருக்குது. அதனால் சாவச்சேரி வைத்தியசாலையிலிருந்து பேராதனை வைத்தியசாலைக்கு தெல்லிப்பளைக்கு விட்டிருந்தா கூட பரவாயில்ல, தெல்லிப்பளையும் கேட்டு பார்த்து நான் அவ தெரியல தெல்லிப்பளை வைத்தியசாலையில் அங்கே இருந்திருந்தால் அங்கஜன் சாரி எங்களோட சாணக்கியன் போன்றவர்களுக்கு மருந்துகள் கொடுக்க ஈஸியாக இருந்திருக்கும். அதுக்கு பிறகு பேராதனை வைத்தியசாலைக்கு டெம்பரரியாக மாற்றி 1.5 மாதம் ஏமாற்றி இவைகள் செய்த எல்லா வேலைக்கும் நாங்கள் கட்டாயம் ஒரு வழக்கு கொண்டு போடுவோம். அந்த வழக்கில் வின் பண்ணுவோம். அதில் பாதிக்கப்பட்ட எனக்கு வந்து இவர்கள் சட்ட ரீதியான எல்லாம் செய்வாங்க. அதாவது வந்து GMO என்ற கதையை கூப்பிட்டு என்ன விட்ரோ பண்ணியிலிருந்து டெம்பரரியாக பேர் அதில் அட்டாச் பண்ணினதிலிருந்து இப்போது ஒரு சம்பவம் நடக்க போகுது என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அது எனக்கு சார்பான சம்பவம் என்ன பொறுத்த வரைக்கும், அரசியலை பொறுத்த வரைக்கும். ஆனால் அவைக்கு அது சந்தோஷமான சம்பவம் நினைச்சோன்னு செய்ய வலிக்கிறேன்.
செய்யட்டும், என்ன சம்பளம் வராது, அவ்வளவுதான். பாப்போம். எங்களுக்கு ஈழநாதன் செய்திகள். உங்களை பரதேசி என்று சொல்லியிருக்கிறீர்கள். நீங்கள் பரதேசி என்று எங்களுக்குமே தெரியும். நீங்கள் 100% தெரியும். அதாவது EPDP ஆள் என்று. அதில் பரதேசி இல்லை, தூசணத்தால் போனாலும் பிரச்சனை இல்லை. நன்றி சோ மச். நன்றி, வணக்கம். EPDP ஆக்களுக்கும் இனி கொஞ்சம் கஷ்டம். என்ன அரசாங்கத்தில் செய்கிறோம் இல்லை. அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தா ஓடி வந்துருவார் ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கு. வந்தால் அவரையும் நினைச்சு கொள்வோம். எப்படி வசதி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. சில வேலை பேரை பற்றி பேர்கள் கதைக்க விரும்பல. செலஸ்டின் அண்ணா வந்து என்னுடைய அன்பான அண்ணா, I love you. அதோட வேணுகோபாலன் ஒரு மண்டகலண்ட ஒன்று இருக்கு, அவருக்கும் என் I love you. நான் இந்த என்ன சொல்றது, தவக்கைகளை வந்து அதாவது பெரிய ஆளாக மாற்ற விரும்பவில்லை. ரைட், நாங்கள் சந்திப்போம், வெகு விரைவில் சந்திப்போம். Thank you so much doctor Ramanathan Archuna.